இஸ்லாமிய சட்டத்தின் அடிப்படை விதிகளின்படி வட்டி வாங்குவதும் கொடுப்பதும் ஹராம் ஆகும். நீங்கள் வட்டிக்கடனுக்காக ஒரு வாகனத்தை வாங்கினால் அந்த வாகனத்தை பெறுவதற்கான செயல்முறை, அதாவது கடன் ஒப்பந்தம், இஸ்லாமிய அடிப்படையில் அனுமதிக்கப்பட்டதாக கருதப்படுவதில்லை. வாகனம் என்பது பொதுவாகவே பயன்படுத்த ஹலாலான ஒரு பொருள். அதில் எந்த பிரச்சினையும் இல்லை. பிரச்சனை என்னவென்றால் அந்த வாகனத்தை பெறுவதற்கு நீங்கள் செய்த வட்டி ஒப்பந்தம்தான். அந்த ஒப்பந்தத்தின் மூலம் நீங்கள் வட்டி செலுத்தியது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட செயல். சுருக்கமாக, வட்டி செலுத்தி வாங்கியதால் வாகனம் முழுவதுமாக உங்களது உடைமையானாலும் அந்த வாங்கும் முறை இஸ்லாமிய சட்டத்தின்படி குறைபாடுள்ளதாக, அதாவது ஹராமான வழியில் பெறப்பட்டதாக கருதப்படுகிறது. வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்குதல் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் தவிர்க்க வேண்டிய ஒரு செயல் ஆகும். வட்டியை தவிர்த்து முழு பணத்தை கொடுத்து வாங்குதல் அல்லது வட்டி இல்லாத தவணைமுறை ஒப்பந்தங்கள் போன்ற ஹலால் வழிகளை நாடுவதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தில் வலியுறுத்தப்படுகிறது. அதாவது வட்டி முழுவதுமாக முடிந்த பிறகு அந்த வாகனம் எந்த விதத்திலும் ஹலாலாக மாட்டாது.